சிசேரியனுக்கு அப்புறம் எந்த வேலை செஞ்சாலும் 10 நிமிஷத்தில் ஒரு இடுப்பு வலி வரும் பாருங்க. எனக்கெல்லாம் டே ஃபுல்லாகவே இருந்தது. எங்கள் பாட்டி சொன்ன இந்த உளுந்தங்களியை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தனால செம்ம சேஞ்சஸ். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எலும்புக்கு வலுவு கொடுக்குற கருப்பு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து வறுத்துக்கலாம். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்குன பூங்கார் அரிசி, புது மாப்பிள்ளைக்கு கொடுக்குற மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்க காட்டு யானை அரிசி, கெட்ட கொழுப்பு கரைக்கிற குள்ளக்கார அரிசி, எப்பயும் இளமையாக இருக்க கருங்குருவை அரிசி, அதோட பாசிப்பருப்பு ஏலக்காய் சுக்கு எல்லாத்தையும் வறுத்து நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி ஜலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ களி செய்கிறதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. 2 டீஸ்பூன் உளுந்தம்பொடியை தண்ணியில் கரைச்சி இதோடு சேர்த்து கைவிடாமல் கிளறி விடுங்க. இனிப்புக்கு கருப்பட்டி பாகு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த களியை ஏஜ் அட்டன் பண்ணுற பெண்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துட்டு வந்தால் தான் உங்கள் எலும்புகள் எல்லாமே நல்ல வலுவு கொடுக்கும். இந்த ப்ராசஸ் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம Fit and Food Tamil கருப்பு உளுந்து கஞ்சி பொடியை நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான முறையில் இதே ப்ராசஸில் செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. உங்களுக்கும் Fit and Food தமிழோட இந்த ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் அல்லது வெப்சைட்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.